Hello friends, welcome to Fact Discover Tamil. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது உலகத்திலே வித்தியாசமான தோற்றம் கொண்ட ஒரு பல்லியை பற்றி தான். இந்த பல்லி பெரும்பாலும் ஆஸ்திரேலியா மற்றும் நியூ கினியா பகுதிகளில் வாழ்ந்து வருது. சாதாரணமாக எப்போதும் அமைதியாக மரங்களில் தான் இருக்கும். ஆனால் ஆபத்துன்னு வந்தால் கழுத்தை சுற்றி இருக்கிற தோல் பகுதியை கொடை மாதிரி விரித்து எதிரிகளை பயன்படுத்தும் குணம் கொண்டது. அதனால தான் இந்த பல்லியை ஃப்ரில்டு நெக் லிசார்ட்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோவில் இந்த பல்லியோட வாழிடம், உடல் அமைப்பு, உணவு பழக்கம்னு எல்லாத்தையும் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். விசித்திரமான பல்லியை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த பல்லியை பற்றி முதன் முதல்ல 1825வது வருஷத்தில் ஆஸ்திரேலியாவை சார்ந்த அறிவியல் விஞ்ஞானிகள் உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியிலிருந்தே பல நூற்றாண்டு காலமாக ஆஸ்திரேலிய பழங்குடியின மக்கள் பல கதைகள்லையும் கலை வடிவத்திலையும் இந்த பல்லியை பற்றி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த பல்லிகள் வாழக்கூடிய இடம்னு பார்த்தோம்னா ஆஸ்திரேலியா மற்றும் நியூ கினியாவில் உள்ள வெப்பமண்டல காடுகள், சவானா பகுதிகள், மரங்கள் நிறைந்த காடுகளில் வாழ்ந்து வருது. பெரும்பாலும் மரங்களில் வாழக்கூடிய உயிரினம் தான் இது. மேலும் இதோட உடல் அளவு 70லேருந்து 90 சென்டிமீட்டர் வரை இருக்குமாம். வால் பகுதி மட்டுமே உடல் நீளத்திலிருந்து 2லேருந்து 3 பங்கும் 500லேருந்து 900 கிராம் உடல் எடையும் கொண்டது. பழுப்பு, சாம்பல் மற்றும் மஞ்சள் கலந்த நிறத்திலையும் காணப்படும். மேலும் இதோட முக்கியமான அமைப்பு அதோட ஃப்ரில், அதாவது கழுத்து பகுதி தான். கழுத்து பகுதியில் இருக்கிற இந்த குடை போன்ற அமைப்பு தோலாலானது. ரொம்பவும் மென்மையான எலும்புகளையும் கொண்டது. நார்மலாக எப்போவுமே இந்த குடை மடிச்சு தான் இருக்குமா. இது எப்போ விரியும்னு பார்த்தோம்னா மற்ற விலங்குகள் தன்னை தாக்கும் போதும் பயம் ஏற்படும் போதும் தன்னை பெருசாக காட்டிக்கிறதுக்காண்டி இது தன்னோட குடை பகுதியை விரிக்குமா. இது விரியும் போது நார்மலாக இருக்கிறத விட 2லேருந்து 3 மடங்கு பெருசாக தெரியும். மேலும் இது எப்படி மற்ற விலங்குகள்கிட்ட இருந்து தன்னை காப்பாற்றிக்குதுன்னு பார்த்தோம்னா இதோட கழுத்து குடை பகுதியை பெருசாக விரிச்சும் வாயை பெருசாக திறந்தும் திஸ்ஸுன்னு சத்தம் போடுமாம். அந்த சத்தத்துக்கு பயந்து எதிரி விலங்குகள் பயந்து ஓடி விடுவாங்களாம். கடைசியாக தான் தன்னுடைய அச்சுறுத்தலுக்கு பயந்து ஓடலைன்னா தான் கடிக்குமாம். மேலும் இது ஓடுற விதத்தை பார்த்து குட்டி டைனோசர்ஸ்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த பல்லி தன்னோட வாலை பேலன்ஸ் பண்ணி 2 கால்களில் மட்டும் ஓடுமா. இதை பைபடல் ரன்னிங்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி. உணவு பழக்கம்னு பார்த்தோம்னா பூச்சிகள், எறும்புகள், கரப்பான், வண்டுகள், சில நேரங்களில் சின்ன சின்ன பல்லிகள், பாம்புகள் மற்றும் பறவையின் குஞ்சுகளை சாப்பிட்டு வாழ்ந்து வருது. இனப்பெருக்கம்னு பார்த்தோம்னா இது முட்டையிடும் உயிரினம். ஒரே நேரத்தில் 8லேருந்து 25 முட்டைகள் வரை இட்டு மண்ணில் புதைச்சி வைக்குமாம். மேலும் 2லேருந்து 3 மாதங்களில் முட்டைகள் வெடித்து குட்டி பல்லிகளும் வெளிவரும். இந்த குட்டி பல்லிகளும் பிறந்த உடனே தன்னிச்சையாக வாழ ஆரம்பிச்சிருவாங்க. மேலும் இதோட ஆயுட்காலம்னு பார்த்தோம்னா 8லேருந்து 10 ஆண்டுகள் வரை வாழக்கூடியது. அதே பாதுகாப்பான சூழலில் இருக்கக்கூடிய பல்லிகள் 15 ஆண்டுகள் வரை வாழுமாம். மேலும் இந்த பல்லிகள் மனிதர்களுக்கு ஆபத்தானதான்னு கேட்டால் இல்லை. ஏன்னா இந்த பல்லிங்க கிட்ட விஷம் கிடையாது. அதனால மனிதர்களுக்கு ரொம்பவும் ஆபத்தானது இல்லை. IUCN status படி பார்த்தா காடு அழிப்பு மற்றும் மனிதர்களின் குடியேற்றம் காரணமாக சில பகுதிகளில் இந்த பல்லிகளோட எண்ணிக்கை குறைந்து வருது. மேலும் இந்த பல்லியோட சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா இந்த பல்லி ஜுராசிக் பார்க் படத்தில் வந்திருக்கு. உண்மையிலே விஷம் இல்லாதது தான். பயந்தா சண்டை போடவே போடாது. இதோட கழுத்தில் இருக்கிற குடைப்பகுதி அழகுக்காக மட்டும் இல்லை, முழுவதுமாக தன்னை பாதுகாத்துக்கவும் கூட.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இன்னும் இப்படிப்பட்ட ரேரான உயிரினங்களை பற்றின வீடியோவோட மீண்டும் சந்திப்போம்.